ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, எந்த ஒரு வேண்டுதலை மனதில் நினைத்து கொண்டு இன்று உன் வராகியானவள் என்னை நீ தொட்டாயோ, அந்த வேண்டுதல் உன் வாழ்க்கையில் நிறைவேறப் போகின்றது. உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற அந்த எண்ணம், அந்த விருப்பம், அந்த வேண்டுதல் உன்னுடைய வாழ்க்கையாக அப்படியே மாறப்போகின்றது. அதை மாற்றிக் கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அந்த பொறுப்பினை உன் தாயானவள் நான் மனதார ஏற்றுக்கொள்கின்றேன். தெய்வம் நம்மை காணவில்லையே, நம்முடைய வார்த்தைகளுக்கு செவி சாய்க்கவில்லையே என்று நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். மனதில் கஷ்டம் என்ற ஒன்று வந்தால் கூட அதை பகிர்ந்து கொள்வதற்கு நமக்கு யாரும் இல்லையே என்று வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். நம்முடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளக்கூடிய உறவென்று யாரும் நம் அருகில் இல்லையே என்று அடிக்கடி நினைத்து கொண்டு தனிமையை அதிகமாக உணர்ந்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய இந்த உணர்வுகள் உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தக்கூடிய பல நல்ல மாற்றங்கள் என்னவென்பதை கூடிய விரைவில் நீ காணப்போகிறாய். உனக்கு வாழ்க்கை ஏனோ நகர்ந்து சென்று கொண்டிருக்கிறது என்ற எண்ணம் மட்டும்தான் இருக்கிறது. ஒரு பொழுது இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்து கடக்க வேண்டும் என்ற எண்ணம் உனக்கு அத்தனை எளிதாக உனக்குள் வந்து விடவில்லை. போராட்டங்களையும் கஷ்டங்களையும் பார்த்து பார்த்து வாழ்க்கையின் மீது வெறுப்புத்தான் என் குழந்தைக்கு அதிகமாகி இருக்கிறதே தவிர வாழ்க்கையின் மீது அன்பு உனக்கு வரவில்லை. இந்த வாழ்க்கையை முதலில் நீ நேசிக்க பழகு. உன்னுடைய நேசம் இந்த வாழ்க்கையை உனக்கு சந்தோஷமானதாக மாற்றிக் கொடுக்கும். கஷ்டங்கள் வந்தாலும் அதில் ஏதோ ஒரு நன்மை இருக்கிறது என்பதனை நீ உணர வேண்டும். சந்தோஷம் வந்தாலும் அதில் ஏதோ ஒரு நன்மை இருக்கிறது என்பதனை நீ உணர வேண்டும். என் குழந்தையே, எல்லாவற்றிலும் இருக்கின்ற உண்மை என்னவென்பதை நீ உணரத் தொடங்கினால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கின்ற மறைந்து கிடக்கின்ற சந்தோஷங்கள் எல்லாம் உன்னை தானாக வந்து சேர்ந்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ நினைக்கலாம், இந்த அம்மா நம் வாழ்க்கையில் அப்படி என்ன செய்து கொடுத்து விட்டாள் என்று. நான் உன்னை உனக்கு ஏற்பட்டு இருக்கின்ற ஒவ்வொரு சிறு சிறு ஆபத்துகளில் இருந்தும் எத்தனையோ பிரச்சனைகளில் நீ சிக்கி இருக்க வேண்டியது. ஆனால் உன் வராகி அம்மா உன்னை ஒவ்வொரு பிரச்சனைகளில் இருந்தும் காப்பாற்றுகின்றாள், காப்பாற்ற இருக்கின்றேன். ஆனால் என்ன நடந்தது என்பதனை நீ உணராமல் இல்லை.
சில விஷயங்களை உன் வாழ்க்கையில் அதிகமான காயத்தை கொடுத்ததால் ஒட்டுமொத்த வாழ்க்கையை நீ வெறுத்துவிடக் கூடாது. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்து பல சந்தோஷங்களையும் நீ திரும்பி பார்க்க வேண்டிய கடைசி கட்டமாக உனக்கு இப்பொழுது இருக்கின்றது. என் குழந்தையே, அத்தனை எளிதாக எதற்கும் நீ ஆசைப்பட்டது கிடையாது. அதையும் மீறி ஒரு விஷயத்திற்கு ஆசைப்பட்டால் அது கிடைக்கவில்லையே என்று உனக்கு மனது கிடந்து தவிக்கின்றது. எதற்குமே ஆசைப்படாத எனக்கு நானா ஆசைப்பட்ட ஒன்றும் எனக்கு கிடைக்கவில்லை என்றால் இப்படிதான் மனது பதைப்பதைக்கும் என்று என் குழந்தை நீ சொல்கின்றாய் அல்லவா? இந்த வராகியானவள் எனக்கு நன்றாக புரிகின்றது குழந்தையே. அதனால்தான் உன்னுடைய வாழ்க்கையில் இன்று அதனை தர நான் வந்திருக்கின்றேன். சில விஷயங்கள் எல்லாம் ஒரே நாள் இல்லை, ஒரு நாள் உன்னை நிச்சயமாக பக்குவப்படுத்தும். அம்மா அத்தனை சுலபமாக எல்லாம் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்களை காணாமல் விடுவதில்லை. எல்லாவற்றிற்கும் ஒரு நேரம் காலம் வர வேண்டும் அல்லவா? அந்த நேரத்தையும் காலத்தையும் தான் உன் வராகி அம்மா நான் எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்றேன். இன்று நீ உன்னை எதை நினைத்து தொட்டாயோ உன்னுடைய அந்த வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். என் குழந்தைக்கு பலவிதமான தயக்கங்களும் தேவையில்லை. என் குழந்தைக்கு வாழ்க்கையை பற்றிய பயம் நிச்சயமாக தேவையில்லை. ஏனென்றால் நீ தொட்டது நாளை உனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. வெற்றி என்பது எல்லோருக்கும் அத்தனை சுலபமாக கிடைத்து விடாது. ஆசைப்பட்ட வாழ்க்கை என்பது எல்லோருக்கும் அத்தனை எளிதாக வாய்ப்புக்கு விடாது. எல்லாவற்றிற்கும் தாண்டி உனக்கானது கிடைக்கும் என்று உன் வராகியானவள் நானே உனக்கு வாக்கு தருகிறேன் என்றால் இதைவிட மிகப்பெரிய சந்தோஷம் உன் வாழ்க்கையில் வேறு என்ன இருக்கப் போகின்றது? அதிகப்படியான கஷ்டங்களை நீ சுமந்து கொண்டு செல்லும் பொழுதெல்லாம் இந்த தெய்வத்தை துணை கொண்டாய் அல்லவா? இந்த தெய்வம் நமக்கு துணையாய் நிற்கும் என்று நம்பினாய் அல்லவா? அந்த நிச்சயமாக உனக்கு பலன் ஒன்று என்ற ஒன்று மிக விரைவாகவே கிடைக்கப் போகின்றது. வேண்டுதல்கள் எப்பொழுதுமே நிலையானதாக இருக்க வேண்டும். தெய்வத்தின் முன்னால் நிற்கிறோம், என்ன வேண்டுமானாலும் கேட்டுவிடலாம் என்று நினைத்து கேட்கக்கூடாது. உன் வாழ்க்கைக்கு இதுதான் தேவை, இதுதான் நிச்சயம், இது கிடைத்தால் எல்லாமே கிடைத்துவிடும் என்ற எந்த ஒரு விஷயம் உனக்கு நிரந்தரமாக தோன்றுகிறதோ அந்த விஷயத்தை தான் நீ என் முன்னால் உன்னுடைய வேண்டுதலாக எப்பொழுதும் வைக்க வேண்டும். நான் சொல்ல வருவது உனக்கு புரியும் என்று நினைக்கின்றேன். தெய்வத்திடம் சோதனை வைக்க கூடாது அல்லவா? தெய்வம் நமக்கு தருமா என்று பார்க்கலாம் என்று நினைத்து எதையும் கேட்கக்கூடாது. நம் தெய்வம் நமக்கு தரும் என்ற நம்பிக்கையோடு உன் வாழ்க்கைக்கு எது வேண்டுமோ அதை நீ நிச்சயமாக கேட்டால் தெய்வமும் உனக்கு அதனை சர்வ நிச்சயமாக உன் கைகளில் ஒப்படைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் உனக்கென்று கொடுக்கப்பட்டிருக்கின்ற பல நல்ல விஷயங்களை இனிமேல் நீ தூசி தட்டி பார்க்க வேண்டும். ஏனென்றால் கஷ்டங்களை பார்த்த உனக்கு உன்னை சுற்றி இருக்கின்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் உன் கண்களுக்கு தெரிவதே இல்லை. ஏனோ இரவானால் உறங்க வேண்டும், அரைகுறையாக உறங்கி எழும்ப வேண்டும் என்று தான் தினமும் உன்னுடைய நாட்கள் சென்று கொண்டே இருக்கிறது. ஒரு நாளாவது நீ நிம்மதியான உறக்கத்தை எடுத்து கொண்டாயா என்று கேட்டால் நிச்சயமாக அதை உன்னால் சொல்ல முடியாது. அம்மா, ஏதோ ஒவ்வொரு நாளும் எனக்கு கடந்து செல்கின்றது என்று தான் நீ நினைக்கின்றாய். என் குழந்தையே, கடந்து செல்வது உன்னுடைய வாழ்க்கை. அன்றைய நாள் உனக்கு முடிந்துவிட்டது, அடுத்த நாள் தொடங்கிவிட்டது. அந்த நாளும் இப்படித்தான் செல்ல வேண்டும் என்று நீ நினைக்கின்றாயா? ஒவ்வொரு நாளிலும் ஏதோ ஒரு விஷயத்தை சாதித்தோம் என்று நீ நினைத்து பார்த்தால் உன் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷம் அங்கே ஒளிந்திருப்பதை நீயும் கண்டுபிடித்து விடுவாய். மாறாக ஒவ்வொரு நாளும் சென்றால் போதும், வருடங்கள் கழிந்தால் போதும், வயது ஏறினால் போதும், வாழ்க்கை முடிந்தால் போதும் என்று ஒரு நாளும் நினைத்து விடாதே. வாழ்க்கை முடியும் பொழுது எதையாவது சாதித்து மன திருப்தியோடு தான் இந்த வாழ்க்கையை நீ முடிக்க வேண்டுமே தவிர, எதையுமே நான் தொட்டுக்கூட பார்க்கவில்லை, எந்த ஒரு விஷயத்திலும் நான் எந்த முயற்சிகளையும் எடுக்கவில்லை என்று ஒரு நாளும் நீ இருக்கக்கூடாது. ஒரு நாளும் இது போன்ற நினைப்பு உனக்கு வரக்கூடாது என்பதை நீ புரிந்து கொள். நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கென்று கொடுத்த பல நல்ல விஷயத்தை இந்த தாயானவள் இனி உனக்கு ஒவ்வொன்றாக எடுத்து காட்டுவேன். அதை நீ சரியாக பார்த்துவிட்டு சரியான நேரத்தில் நீ அதை கைப்பற்றி கொள்வாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு மட்டுமே சொந்தமானதாக மாறும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த தாயானவள் உனக்கென்று தர நினைப்பது என்றுமே உனக்கு மட்டுமே சொந்தமாக மாறும். நான் ஒருபோதும் உன் வாழ்க்கையில் இல்லாமல் இல்லை. நான் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையை உனக்கென்று அர்ப்பணித்து விட்டேன். என் குழந்தையே, நீ சொல்லியே இந்த வார்த்தையை என் காதில் இன்னமும் கேட்டுக்கொண்டிருக்கிறது. என் மீது நம்பிக்கை வைத்த உன் வாழ்க்கை இனி உனக்கு சந்தோஷமாக நிச்சயமாக மாறும். எல்லைக்குள் இந்த தாயானவளுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக இருப்போம். அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும். உன் வராகியானவள் எப்பொழுது உன்னோடு இருந்து உனக்கு வேண்டியதை நிச்சயமாக நான் செய்து கொடுத்து கொண்டே இருப்பேன். இன்று எந்த வேண்டுதலை நினைத்து நீ என்னை தொட்டாயோ சர்வம் நிச்சயமாக உனக்கு அந்த வேண்டுதல் நடந்தே தீரும். உனக்கான நேரம் வரும்பொழுது அது உன் கைகளில் வந்து சேரும். அப்பொழுது நீயே உன் வராகியானவள் என்னை தேடி வந்து எனக்கு உன் நன்றியினை தெரிவிப்பாய். இனி எல்லாம் நல்லதாக மட்டுமே நடக்கும். எதற்கும் கவலைப்படாதே. நீ நினைத்தது நிச்சயமாக நிறைவேறும். அதற்கான காலம் வந்துவிட்டது. ஓம் சாய்ராம். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.